ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னடா செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்களாங்க. அதாவது தொதல் தாங்க. இது கீழக்கரையில் ரொம்பவே வந்து ஃபேமஸான ஒரு தொதல் தான் பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம இன்றைக்கி பாதாமை வச்சு தான் வந்து தொதல் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நாம் ஒரு இரநூறு கிராம் பாதாமை ஊற வச்சிடலாம். முதல் நாளே ஊற வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா தோல் வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து வந்துருங்க. அதுக்கப்புறம் இதை வந்து தோலெல்லாம் வந்து நம்ம வந்து நீக்கிடலாம். நீக்கிட்டு நம்ம தனியாக வந்து அதை வந்து எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஈஸியாக வந்து தோல் வந்து வந்துருச்சுங்க. இது செய்கிறது வந்து ஒரு ஒன் ஹவர் ஆகும். ஆனால் டேஸ்ட்டு நீங்கள் வந்து ஹெல்த் ரொம்ப ரெண்டையும் பார்த்தீங்க அப்படின்னா நாம் ரொம்பவே வந்து நல்லதுங்க உடம்புக்கு. இப்போ நம்ம பாருங்கள், தோலெல்லாம் வந்து எடுத்துட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பைன் பேஸ்ட்டில் நம்ம வந்து எடுத்துடலாம், பண்ணிடலாம். நீங்கள் வந்து கொரகொரப்பெல்லாம் அரைக்க வேணாம். எப்போயுமே அல்வாக்கு வந்து நல்ல பேஸ்ட்டாக வந்து அரைக்கணுங்க. சரி, இதை அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பால் வந்து காய்ச்ச போகிறோம். இப்போ இரநூறு கிராம் பால் எடுத்தோம் அப்படின்னா, சாரி இரநூறு கிராம் வந்துட்டு நம்ம வந்து பாதாம் பருப்பு எடுத்தோம் அப்படின்னா நானூறு கிராம் பால் வந்து சேருங்க. அதுவே வந்து போதும் உங்களுக்கு. தண்ணி நீங்கள் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, அப்படியே கெட்டி பாலாகவே வந்து எடுத்துக்கிறங்க. இப்போ இதை வந்து மூணு பொங்கு பொங்கட்டும். அதுக்கப்புறம் சிம்பிளில் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா அதை வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பாலும் வந்து காய்ச்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இந்த பாலை வந்து காய்ச்சின பாலை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம இப்போ உடனே வந்து சேர்க்க போகிறதில்ல, இது கொஞ்சம் நேரம் வந்து ஆகட்டும். ஓகே, பால் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெல்லம் வந்து எடுத்துடலாம். ஏன்னா எல்லா எல்லா அல்வாக்களுக்குமே நம்ம சுகர் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த தொதலுக்கு வந்து நம்ம எப்போவுமே வெல்லம் தாங்க யூஸ் பண்ணணும். வெல்லம் வந்து ஒரு பங்கு எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ ரெண்டு பங்கு வெல்லம் எடுத்துகிட்டு மூணு பங்கு சுகர் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, இது ஏன் நான் இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நானூறு கிராம் எடுத்தோம்னா அறநூறு கிராம் அளவுக்கு வந்து நாம் வந்து சுகர் வந்து எடுத்துக்கணும். இப்போ நானூறு கிராம் நான் வந்து வெல்லம் எடுக்கிறேன் அப்படின்னா இரநூறு கிராம் வந்து சுகர் எடுங்க. இல்லை இரநூறு கிராம் வந்து வெல்லம் எடுத்துகிட்டு நானூறு கிராம் சுகர் எடுங்க. அது உங்கள் சாய்ஸ். உங்களுக்கு வெல்லம் வேணும் அதிகமாக வேணும்னா வெல்லம் போட்டுக்குங்க. இல்லை சுகர் தான் அதிகமாக வேணும் அப்படின்னா சுகர் போட்டுக்குங்க. இப்போ நம்ம இந்த கா இந்த அரைச்சி வச்ச அந்த பாதாமை அதிலே போட்டு கலந்துடலாம். இப்போ இந்த வெல்லம் அதிகமாக போட்டால் என்ன ஆகும் அப்படின்னுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வெல்லம் அதிகமாக போட்டு கிண்டையில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த அல்வா வந்து சாஃப்டாக இருக்குங்க, அவ்வளோதாங்க. இதே நீங்கள் வந்து சுகர் போட்டு பண்ணையில் கொஞ்சம் ரப்பர் மாதிரி வந்து வரும், சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி சப்பு சப்புன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இருக்குங்க. இதாங்க ரெண்டுக்குள்ளே டிஃப்ரெண்ட்டு. இப்போ நீங்கள் இதை வந்து ஊற்றுனதுக்கு அப்புறம் நல்லா வந்து பபுள்ஸ் பபுள்ஸாக வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் அடுப்பை வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கிளற ஆரம்பிச்சிருங்க. இது கொஞ்ச நேரம் கிளறினதுக்கு அப்புறமா இதை வந்து கொஞ்சம் ஹையில் வச்சிங்க அப்படின்னா போதும். இதை ஊற்றுனதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து மீடியத்தில் வச்சுட்டு, அதாவது ரொம்ப லோவில், மீடியம் கூட வேணால், ரொம்ப லோவில் வச்சுட்டு கிண்ட ஆரம்பிங்க. இப்போ நம்ம நல்லா ஸ்லோவில் வச்சு கிண்டணும். இப்போ கொஞ்சம் ஹை வச்சுட்டு இப்போ நான் கிண்ட ஆரம்பிச்சிடுறேன். இது வந்து ஒரு ஒன் ஹவர் ஆகும் கிண்டுறதுக்கு. இப்போ நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கையில் இந்த பால் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து சேர்த்துடலாங்க. இப்போ இன்னொன்று, நீங்கள் வந்து எனக்கு வெல்லம் மட்டும் போதும், வெல்லத்தை வச்சு நான் செஞ்சிடலாம் அப்படின்னா நீங்கள் வெல்லத்தை வச்சு கூட வந்து செஞ்சுக்கலாம்.
இதில் வந்து நீங்கள் வந்து மஞ்சள் தூள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி மஞ்சள் தூள் போடலை. ஏன்னா பாதாம் அல்வாக்கு தான் மஞ்சள் தூள் வந்து தேவைப்படும். இந்த பாதாமுடைய இந்த தொதல் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து மஞ்சள் தூள் எந்த தூளுமே நம்மளுக்கு வந்து தேவையில்லை. ஏன்னா இதனுடைய கலரே வந்து நல்லா பிளாக் கலராக வந்து வந்துருங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். இது வந்து நான் எந்த கலர் பவுடருமே வந்துட்டு யூஸ் பண்ணலை. ஆனால் வந்து அந்த கலர் வந்து ஃபைனலாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். இப்போ நம்ம பால் ஊற்றி கிண்டுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிளற ஆரம்பிச்சிட்டோம். நம்மளுக்கு வந்து பாருங்கள் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் திக்காக வந்துருச்சு. இன்னும் நல்லா வந்து வரலை. ஸோ இன்னும் நம்ம வந்து கிளற ஆரம்பிச்சிடலாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து கிளறணும். இப்போ கிளறிட்டே வந்து இருக்கலாம். இதில் கிளறும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு இரநூறு நெய் தான் வந்து எடுத்திருக்கேன். இரநூறு பாதாமுக்கு இரநூறு நெய் தான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு நிறையா நெய் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நிறையா கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ரொம்பவே வந்து கம்மியான நெய் தாங்க எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்பலாம் வந்து ஊற்றலை. உங்களுக்கு நெய் வே ரொம்ப வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லை ஃபைனலாக இறக்கையில் அந்த நெய்யை ஊற்றிட்டு கூட இறக்குங்க, அதுவே வந்து போதுங்க. இப்போ நம்ம போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெய்யை ஊற்றி நாம் வந்து இதை கிளறணும் அப்படின்னா பா நம்மளுக்கு அல்வா வந்து தயாராகிட்டே வருதுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து நெய்யை ஊற்றுறேன். இப்போ நம்மளுக்கு அந்த நல்ல பபுள்ஸ் பபுள்ஸாக லைட் லைட்டாக வந்து வெடிச்சுக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த அளவு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு எடுத்தேன் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து இந்த பாதாம் அல் பாதாம் தொதல் வந்து ரெடி ரெடி ஆயிரும் நம்மளுக்கு. எப்பவுமே இந்த அல்வா அப்படிங்கிறது எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்றது. எல்லாருக்குமே அல்வா அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். யூஸ்வலாகவே நம்ம அல்வா வந்து கோதுமை இப்போ நிறையா டைப்பில் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாவில் தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம வந்து இன்றைக்கி வந்து பாதாமில் கூட அல்வா செய்யலாம். நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு தொதல் ட்ரை பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இப்போ இந்த தொதல் வந்துட்டு இது வந்து முன்னாடியே வந்து நம்ம கீழக்கரையிலலாம் வந்து தொதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. எல்லோரும் போனாங்கன்னா அந்த தொதல் தான் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அந்த தொதல் வந்து தேங்காய் பாலில் பண்ணக்கூடியது. இப்போ நீங்கள் நான் ஊற்றின பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் வந்து முதல் பால் எடுத்து இதை கிண்டினோம் அப்படின்னா அந்த தொதல் வந்து இன்னும் டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வச்ச உடனே உங்களுக்கு வந்து காலி ஆயிரும், அந்த அளவுக்கு வந்து இருக்குங்க அந்த தொதல். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் இதை வந்து லைட்டாக வந்து நெய்யை தடவிட்டு ஊற்றி இப்படி வச்சுட்டேன். வச்சுட்டு ஃபைனலாக எடுக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக தொதல் நம்மளுக்கு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.